Welcome to Face Mask கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான நிறைய ஆவணங்கள் பார்த்தீங்கன்னா ஓ.பி.எஸும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலுமணி தரப்பும் பார்த்தீங்கன்னா டெல்லிகிட்ட கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி வேலுமணியும் தங்கமணியும் தக்க வைக்கிறதுக்காண்டி பார்த்தீங்கன்னா அவங்களோட வாரிசுக்கு பார்த்தீங்கன்னா புதிய பதவிகளை பார்த்தீங்கன்னா அமைச்சு தரலான்ற மாதிரி ஒரு யோசனை இருக்காரு. ஆனால் அது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியே பார்த்தீங்கன்னா முந்தைய பேட்டியில் வந்து வசமாக சிக்கியிருக்காரு. ஸோ ஜெயக்குமாரோட மகன் பார்த்தீங்கன்னா தேர்தலில் நிற்கும் போது அது வாரிசு அரசியல் கிடையாது, நாங்கள் கட்சியில் பதவி கொடுத்தா மட்டும்தான் அது வாரிசு அரசியல்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாரு. இப்போ தங்கமணி, வேலுமணி, எடப்பாடி பழனிசாமியோட மகனுக்கு பார்த்தீங்கன்னா பதவி கொடுங்கன்ற மாதிரி ஒரு நிர்வாகி வந்து தொடர்ந்து ஒரு அழுத்தம் கொடுத்துருக்காரு. கொடுக்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இறங்கி வந்துட்டார். ஏன்னா வந்து வேலுமணியும் தங்கமணியும் தக்க வச்சுக்கணும்னா எடப்பாடி பழனிசாமி வாரிசுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஏதாவது பதவி கொடுத்தாதான் பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த பிரச்சனையை வந்து தப்பிக்க முடியுன்ற எண்ணத்தில் இருக்கார். ஆனால் இதுக்கு முந்தைய பேட்டியில் பார்த்தீங்கன்னா வாரிசு அரசியலுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு எடப்பாடி பழனிசாமி தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் கிடையாது, தேர்தலில் நிற்கிறான வாரிசு அரசியல் கிடையாது, கட்சி பொறுப்பில் பார்த்தீங்கன்னா பதவியில் ஏதாவது கொடுத்தா வாரிசு அரசியல் தான் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வசமாக சிக்கியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இப்போ அந்த விஷயத்தெல்லாம் கையில் எடுக்க போகிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வேலுமணி, தங்கமணி வாரிசுகளுக்கு பார்த்தீங்கன்னா பதவி கொடுத்தா அவங்க வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு நிலையில் இருப்பாங்கன்னா இல்லை, டெல்லி ஆதரவு நிலை தான் இன்னுமே இருக்காங்க. அது வந்து மாற்றவே முடியாத ஒரு சூழ்நிலை தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கார். ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.